Tamannaah Tamil சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்து வந்திருந்தாங்க. இவங்க விஜய், விக்ரம், அஜித், சூர்யா போன்ற முன்னணி நடிகர்களுடன் பல படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா இப்போதைக்கு இவங்களுக்கு தமிழ்ல அந்த அளவுக்கு சரியான வாய்ப்புகள் வரல அப்படின்னு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதனாலதான் வந்துட்டு சில வருடங்களாக நம்மளால தமன்னாவை அந்த அளவுக்கு பார்க்க முடியல. பாகுபலியோட முதல் பாகத்துல பயங்கரமா இவங்களுடைய வேடம் ஹிட் அடிச்சது. ஆனா இரண்டாவது பாகத்துல இவங்கள பயங்கரமா வந்துட்டு டம்மியும் செஞ்சுட்டாங்க. அதனால அந்த பக்கத்துலயும் வந்துட்டு இவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்காம இருந்து வந்துட்டு இருக்கு. தற்போது பொது நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்பட விழாக்கள் அப்படி இப்படின்னு எல்லா விழாக்களையும் விடாம கலந்து கொண்டு வந்துட்டு இருக்க தமன்னா தற்போது ஒரு விபரீதமான முடிவு எடுத்து வந்துட்டு இருக்காங்க. தமன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்துட்டு அவங்களுடைய ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு கண்டிப்பா ஒரு ட்ரீட்டு, ஒரு விருந்தா இருக்கும். ஆனா இப்போ வந்துட்டு அவங்க அவங்க நடிப்புல வந்துட்டு சின்ன சின்ன மாற்றங்களை செய்ய போறாங்களாம். அதாவது கவர்ச்சிக்கு நோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு தற்போது தமன்னா வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் கிடையாதுங்க, இதே மாதிரி அதாவது டூயட் பாடுற மாதிரி, லவ் பண்ற மாதிரி, ஹீரோயின் ஹீரோயின் கதாபாத்திரம் இதுவே வந்துட்டு செஞ்சு செஞ்சு அவங்களுக்கு பயங்கரமா வந்துட்டு போர் அடிச்சிடுச்சான். அதனால வித்தியாசமான கதைக்களத்துல இனிமே நடிக்க போறோம் அப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. அதுவும் வில்லி கதைக்களத்திலேயாங்க. சோ இதுதான் வந்துட்டு தமன்னாவோட நீண்ட நாள் ஆசையும் கூடவா, வில்லியா நடிக்கிறது தானா. இந்த ஆசையை வந்துட்டு நம்ம சுந்தர்சி அவர்கள் வந்துட்டு நிறைவேற்றிருக்காரு. சுந்தர்சியோட அடுத்த படத்துல தமன்னா வந்துட்டு ஒரு கொடூரமான வில்லி கேரக்டர் நடிக்கிறாங்களாம். ஆனா தமன்னாவோட ஃபேஸை பார்த்தா பச்சை மண்ணியா இது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தமன்னாவுக்கு வில்லி கேரக்டர் சூட் ஆகுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வந்துட்டு கொஞ்சம் டவுட்டான விஷயம் தான். அதுவும் தமிழக ரசிகர்கள் எல்லாமே வந்துட்டு தமன்னாவை வில்லியா பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட விரும்ப மாட்டாங்க. கேடி அப்படின்ற படத்துல வந்துட்டு ஆல்ரெடி தமன்னா வில்லியா நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப கொடூர வில்லியாலாம் கிடையாது, ஹீரோவை துரத்தி துரத்தி லவ் பண்ற வில்லியா. ஆனா இந்த படத்துல வந்துட்டு இவங்க முழுக்க முழுக்க வில்லியாவே நடிக்க போறாங்களாம். சிம்ரனுக்கு கூட ஓகே, ரம்யா கிருஷ்ணனுக்கு சூப்பரா செட் ஆச்சு. ஆனா தமன்னாவை யோசிச்சு பார்த்தா வில்லி கேரக்டர் வந்துட்டு கண்டிப்பா செட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. சுந்தர்சி எதுக்கு இப்படி ஒரு விபரீதமான முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு தெரியலங்க. கண்டிப்பா வந்துட்டு தமன்னாவுடைய இந்த படமும் ஃபிளாப் ஆச்சுன்னா அதுக்கப்புறமா தமன்னா வச்சு படம் எடுக்கிறதுக்கே எல்லாருமே பயப்படுவாங்க. அந்த நிலைமையில இருக்கும்போது தமன்னா எப்படி இந்த விஷயத்துக்கு இவ்வளவு தைரியமா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றதாங்க தெரியல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.